The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
தனது மனைவியின் கருவில் இருக்கும் தனது குழந்தையின் பாலினம் குறித்த வீடியோவை வெளியிட்டு சிக்கலில் சிக்கிய பிரபல யூடியூபரான irfan அந்த வீடியோவை நீக்கியிருக்காரு. இர்ஃபானின் வீடியோவை நீக்க வேண்டும்னு யூடியூப் நிறுவனத்துக்கு தமிழக சுகாதாரத்துறை கடிதம் எழுதியிருந்த நிலையில அவரே அந்த வீடியோவை நேற்று நீக்கிட்டாரு. குழந்தையின் பாலினத்தை கண்டுபிடித்து வெளியிடுவது தமிழ்நாட்டில் தவறு. இந்த நிலையில தான் குழந்தையின் பாலினத்தை வெளிநாட்டில் கண்டுபிடிப்பது பற்றி சுகாதாரத்துறை முக்கியமான சில தகவல்களை வெளியிட்டுள்ளது. பிரபல youtuber irfan Dubai போயிட்டு தனது மனைவியின் கருவில் உள்ள சிசுவின் பாலினத்தை ஸ்கேன் பரிசோதனை செய்து தெரிஞ்சுக்கிட்டதாகவும் அதை ஒரு நிகழ்ச்சி நடத்தி தனது குடும்பத்தினர்கிட்ட தெரிவிச்சிருக்காரு. இதை முழுவதுமாக வீடியோ எடுத்து தன்னுடைய யூடியூப் சேனலிலும் வெளியிட்டிருந்தாரு irfan. அதை பல லட்சம் பேர் உலகம் முழுவதும் பார்த்தும் பகிர்ந்தும் இருந்திருக்காங்க. இந்தியாவில் சிசுவின் பாலினம் குறித்து அறிவதும் அறிவிப்பதும் தடை செய்யப்பட்டிருக்கு. அகில இந்திய அளவுல பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் இதனால குறையுது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இந்தியாவில சிசுவின் பாலினம் குறித்து அறிவதும் அறிவிக்கிறதும் தடை செய்யப்பட்டுள்ளது. இதற்கான சட்டம் தான் பாலியல் தேர்வு தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்கு. இந்த நிலையில தான் பிரபல youtuber irfan அந்த விதிகளை மீறியதா சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில தானே குழந்தையின் பாலினத்தை கண்டுபிடித்து வெளியிடுவது தவறு. irfan Dubai போயிட்டு குழந்தையின் பாலினத்தை தெரிந்து கொண்டு பின்னர் இந்தியாவில வந்து வெளியிட்டிருக்காரு, இதில் என்ன தவறு இருக்கு அப்படின்னுட்டு பலரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் குழந்தையின் பாலினத்தை வெளிநாட்டில் கண்டுபிடிப்பது பற்றி சுகாதாரத்துறை முக்கியமாக சில தகவல்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்தியர்கள் வெளிநாடு சென்று பாலினத்தை சோதனை செய்வது பற்றி தனி சட்டம் இல்லை. ஆனால் அதை பொதுவில் தமிழ்நாட்டில் வெளியிடுவது தவறு. வெளிநாட்டில் சோதனை செய்தாலும் தமிழ்நாட்டில் அதை வெளியிடுவது பிசிபி என்டிடி பாலின தேர்வு தடை சட்டத்துக்கு எதிரானது. முக்கியமாக irfan வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ மூலமா மத்தவங்களும் தூண்டப்படுறாங்க. கொஞ்சம் பணம் இருக்கிறவங்க துபாய் சென்று பாலினத்தை சோதனை செய்து கண்டுபிடிக்கிற ஒரு வழக்கம் உருவாகிடும். இதனால குழந்தை வளர்ப்பு, முக்கியமாக பெண் குழந்தை வளர்ப்பு சிக்கலுக்கு உள்ளாகும். பெண் குழந்தைகளை கருவிலேயே கொல்வதை தடுக்கிறதுக்கு தான் இந்த சட்டமே கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனால இந்தியாவில மருத்துவர்கள் பாலினத்தை கண்டுபிடிக்க மாட்டாங்க. எனவே பணம் இருக்கிறவங்க துபாய் போயிட்டு அங்கு பாலினத்தை கண்டுபிடிக்கிற ஒரு வழக்கம் உருவாகிடும். ஏற்கனவே இந்தியர்கள் சிலர் ரகசியமா வெளிநாடுகள்ல பாலினத்தை சோதனை செய்யறது வழக்கமாக உள்ளது. ஆனாலும் அவர்கள் அதை இந்தியாவில் இருந்து கொண்டோ இந்தியாவிற்கு வந்தோ பொதுவெளியில் வெளியிடுவது கிடையாது. ஆனால் irfan அந்த தவறையும் செய்திருக்காரு. அதனாலதான் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில தான் irfan கிட்ட விளக்கம் கேட்டு சுகாதாரத்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறதாகவும் காவல்துறையிலும் அவர் மீது புகார் கொடுத்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. வயிற்றில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை கண்டறிந்து சொல்லும் நபர்களுக்கு தமிழகத்துல ஏழு ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை வந்து கொடுக்கறது தான் நடைமுறையில இருக்குது. இதற்கிடையே தான் இந்த விவகாரம் தொடர்பாக youtuber irfan கிட்ட விசாரணை நடத்துறதுக்கு மூன்று பேர் கொண்ட குழுவை சுகாதாரத்துறை அமைச்சிருக்காங்க.
அந்த குழு தான் irfan மீது என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறத பரிந்துரைப்பாங்களாம். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.